நிறைய கோயில்கள்ல பார்த்தா வந்து பெண்கள் எல்லாம் வந்து திருவிளக்கு பூஜை நடக்கும். 108 திருவிளக்கு பூஜை, 1001 திருவிளக்கு பூஜை. சின்ன கோயிலா இருந்தா அதுக்கேற்ற மாதிரி 51 திருவிளக்கு பூஜை அப்படி சொல்லிட்டு எல்லா இடத்துலயும் திருவிளக்கு பூஜை நடக்கும். திருவிளக்கு பூஜை எதுக்காக நடத்துறாங்க?
அதாவது நம்ம வந்து கிரகண நேரத்துல ஒரு மந்திரம் சொல்றோம் அப்படின்னா 1008 மந்திரத்தை சொல்றது. அந்த கிரகண நேரத்துல ஒரு மந்திரம் சொன்னா லட்சத்துக்கு சொன்னதுக்கு சமம். அதே போல ஒரு பௌர்ணமியில ஒரு வழிபாடை எடுத்து தொடர்ந்து பண்ணினீங்கன்னா அதோட ரிசல்ட்ஸும் வேற லெவல்ல கொடுக்கும்.
திருவிளக்கு பூஜைங்கிறது வந்துட்டு அதிகமா கோயில்ல தான் நிறைய இடத்துல பண்றாங்க. இந்த திருவிளக்கு பூஜையை நம்ம வீட்லயும் பண்ணலாமா, இல்ல கோவில்ல மட்டும்தான் பண்ணணுமா? ஏன் திருவிளக்கு பூஜையை வந்துட்டு மெயினா கோவில்ல பண்றாங்க? ஓகே.
அதுதான் திருவிளக்கு பூஜை. திருவிளக்கு பூஜை வந்து பேசணும்னா மிகப்பெரிய பிரம்மாண்டமாவும் பண்ணலாம். வெள்ளி குத்து விளக்கு வச்சு பண்ணலாம், தங்க விளக்கு எடுத்து வச்சு பண்ணலாம். தங்க முடியாதவங்க ஒரு குண்டுமணி தங்கத்தை வாங்கி எடுத்து போடலாம். மோதிரம் இருக்கா அதுல போட்டுடலாம், அந்த நெய்யில போட்டுட்டு தீபத்தை ஏத்தலாம்.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எல்லா கோயில்லையுமே வந்துட்டு நிறைய இடங்கள்ல திருவிளக்கு பூஜை நடக்கும். திருவிளக்கு பூஜைனா என்ன, எதுக்காக அந்த திருவிளக்கு பூஜை நடத்துறாங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம்.
வணக்கம்.
நிறைய கோயில்கள்ல பார்த்தா வந்து பெண்கள் எல்லாம் வந்து திருவிளக்கு பூஜை நடக்கும். 108 திருவிளக்கு பூஜை, 1001 திருவிளக்கு பூஜை. சின்ன கோயிலா இருந்தா அதுக்கேற்ற மாதிரி 51 திருவிளக்கு பூஜை அப்படி சொல்லிட்டு எல்லா இடத்துலயும் திருவிளக்கு பூஜை நடக்கும். திருவிளக்கு பூஜை எதுக்காக நடத்துறாங்க?
ஸோ திருவிளக்கு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா விளக்குக்கு மரியாதை கொடுத்து அந்த தெய்வத்தை வந்து வழிபாடு பண்றது தான் திருவிளக்குன்றது. வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த பூஜை வந்து பெண்கள் எல்லாம் சேர்ந்து இத்தனை நம்பர்ஸ் 51, 108, 1008 அப்படின்னு உட்காரும் போது ஒரு சங்கல்பமா ஒரே விஷயத்தை சங்கல்பம் பண்ணும்போது நிச்சயமா அது வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம்
ஸோ முதல்ல வந்து நம்ம வணங்கக்கூடிய தெய்வத்தையே நம்மளுக்கு வந்து லிங்க் கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த விளக்கு தான்.
ம்
நம்ம இறைவனை வந்து பார்க்கக்கூடியது, கோயிலுக்கு போனியா விளக்கேத்துனியா, இதுதான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின். வீட்டில் காலையில விளக்கேத்துனியா, சாயங்காலம் விளக்கேத்துனியா. பூஜை பண்ணும்போது நம்ம முதல்ல செய்ய வேண்டியது விளக்கு. அந்த விளக்கு தான் நம்மளை வந்து இறை சக்தியோட இணைக்கக்கூடியது.
விளக்கே. ம்.
அப்ப திருவிளக்கு பூஜைன்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்ப நடைமுறையில எல்லா கோவில்கள்லயும் வந்து பாத்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமிக்கு பண்ணுவாங்க, அதே போல ஆடி மாசம் பண்ணுவாங்க, தை மாசம் பண்ணுவாங்க.
ஏன் அதிகமா அது வந்து சித்ரா பௌர்ணமி, பௌர்ணமி நாள் இல்லைன்னா சித்ரா பௌர்ணமி என்னைக்கு பண்றாங்க? முக்கியமா ஆடி மாசம் பார்த்தா எல்லா கோயில்களிலுமே வந்து திருவிளக்கு பூஜை நடக்கும். ஏன் அதை அந்த நாட்களை மட்டும் குறிப்பிட்டு பண்றாங்க?
சித்திரை மாசம்ன்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜோதிடத்துறையில முதல் ராசி மேஷம். அந்த சித்திரை மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி வந்து நம்மளுடைய கணக்குப்படி ஃபர்ஸ்ட் பௌர்ணமி, அதனால அதை சங்கல்பம் எடுத்து பண்ணுவாங்க. பௌர்ணமி வந்து பெண் ஆதிக்கம் கொண்ட இது, முழு நிலவும் முழு கதிர்வீச்சும் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது நம்ம வந்து கிரகண நேரத்துல ஒரு மந்திரம் சொல்றோம் அப்படின்னா 1008 மந்திரத்தை சொல்றது.
ம்.
அந்த கிரகண நேரத்துல ஒரு மந்திரம் சொன்னா லட்சத்துக்கு சொன்னதுக்கு சமம். அதே போல ஒரு பௌர்ணமியில ஒரு வழிபாடை எடுத்து தொடர்ந்து பண்ணினீங்கன்னா அதோட ரிசல்ட்ஸும் வேற லெவல்ல கொடுக்கும்.
ம்.
அதுதான் வந்து இந்த பௌர்ணமியை செலக்ட் பண்றது.
ம்.
தட்சிணாயனம்ன்றது, அதாவது ஆடி மாசம் ஏன் ரொம்ப விசேஷமா இந்த விளக்கு பூஜைகள் அதிகமா இருக்குன்னா, அதாவது பூமியை வந்து இருள் சொல்லக்கூடிய தட்சிணாயனம் தொடங்குறது. அத இந்த இருளை ஒழிக்கக்கூடியது ஒளி.
ம்.
அதனால இந்த தீப ஒளியை அந்த மாதத்துல ரொம்ப அதிகமா ஆடி மாசம் வெள்ளிக்கிழமையா விளக்கேத்தியாச்சா, வீட்டுல பூஜை பண்ணியாச்சா, விளக்கு பூஜை பண்ணியாச்சா, இதெல்லாம் கேட்கறது வந்து அந்த இடத்துல.
ம்.
தை மாதம் வந்து பிறப்பு, அதாவது பகல் பொழுதோட பிறப்பு. தை அமாவாசை, தை வெள்ளி, தை செவ்வாய், இத பாருங்க. எல்லா செவ்வாய் வெள்ளியை விட ஆடி செவ்வாய் ஆடி வெள்ளி, தை செவ்வாய் தை வெள்ளி ரொம்ப விசேஷமா கும்பிடுறது வந்து இதுதான் காரணம்.
விசேஷமா இருக்கும். ஆமா. திருவிளக்கு பூஜைங்கிறது வந்துட்டு அதிகமா கோயில்ல தான் நிறைய இடத்துல பண்றாங்க. இந்த திருவிளக்கு பூஜையை நம்ம வீட்லயும் பண்ணலாமா, இல்ல கோவில்ல மட்டும்தான் பண்ணணுமா? ஏன் திருவிளக்கு பூஜையை வந்துட்டு மெயினா கோவில்ல பண்றாங்க?
கோவில்ல பண்றது வந்து அந்த இருக்கக்கூடிய தெய்வீக சக்தியை நம்ம உணர்றதுக்கு தான் கோவில்ல பண்ணக்கூடியது. எந்த ஒரு தோஷமும் இல்லாத இடம், ஆகம விதிப்படி கட்டப்பட்ட இடம். அங்க இருக்கும்போது இறை சக்தி மட்டும் தான். இப்ப வீட்டுலனாக்கா நம்ம பால் அடுப்புல வச்சிட்டோமா, குழந்தை அழுவுதா, வீட்டுல பெரியவங்க, இப்ப கோவில்ல உட்காரும்போது முழு மனதோட அந்த சிந்தனையில உட்கார்றது ஃபர்ஸ்ட் விஷயம். திருவிளக்கு பூஜைன்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா 12 மாசமும் பண்ணலாம். ஒவ்வொரு மாசத்துக்கும் ஒவ்வொரு பலன் இருக்கு. அதே போல நம்ம வீட்டுல நம்மளோட பூஜை அறையிலையும் நம்மளுடைய விளக்க திருவிளக்கா நினைச்சு பூஜை பண்ணும்போது இன்னும் அதீத சக்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த பூஜை முறைகள் வந்து இன்னும் இறைவனையே நம்ம இல்லத்துக்கே அழைச்சி உட்கார வச்சதுக்கு நம்ம அந்த மும்மூர்த்தி சொல்லக்கூடிய சக்தி, பார்வதி, சரஸ்வதி, லக்ஷ்மி, இவங்க 3 பேரையுமே இல்லத்துக்கு அழைச்சதுக்கு சமம்.
சரஸ்வதி. ம்.
அதை தானே நம்ம நவராத்திரியில பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
அதே போலதான் எல்லா மாசமும் பண்ணலாம்.
திருவிளக்கு பூஜை எப்போ அதிகமா பார்த்தா வந்து பெண்கள் வந்துட்டு சின்ன குத்து விளக்குல இருந்து பெரிய குத்து விளக்கு வரை கொண்டு போவாங்க. திருவிளக்கு பூஜை வந்துட்டு குத்து விளக்குல தான் பண்ணணுமா, இல்ல வேற விளக்கும் வச்சு பண்ணலாமா?
திருவிளக்கு பூஜை அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா குத்து விளக்கு வந்து கன்னி பெண்ணுங்க, கன்னி பெண்ணை வச்சுதான் வழிபாடு செய்வாங்க.
ம்.
வீட்டுல பூஜை பண்ணும்போது பாருங்க, ஒரு நலங்கு வைக்கிறதுக்கு ஒரு 2 குத்து விளக்கு வைப்பாங்க.
ம்.
ஆனா திருவிளக்கு பூஜை அப்போ ஒரு குத்து விளக்கு பண்ணுவாங்க. ஒரு சிலர் காமாட்சி அம்மா விளக்குலாம் வச்சு பண்ணுவாங்க, பண்ணலாம் தாராளமா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. ஆனா திருவிளக்கு பூஜைன்றது குத்து விளக்கு வச்சு பூஜை பண்ற முறை தான் சிறப்பு.
அந்த குத்து விளக்குல வந்துட்டு எத்தனை முகம் இருக்கணும் திருவிளக்கு பூஜை கொண்டு போற குத்து விளக்குல?
5 முகம் தான் குத்து விளக்கு.
சில குத்து விளக்குல ஒரு முகம் தான் இருக்கும்.
அது கேரளா சைடு நீங்க எடுத்தீங்கன்னாக்கா ஒரு முக விளக்கா இருக்கும்.
ஆ. ஆ.
நம்மளுடைய தமிழ்நாடு பண்பாடு படி 5 முகம், பஞ்சபூதங்களை ஒருங்கிணைத்து வணங்கக்கூடிய தெய்வம்.
திருவிளக்கு பூஜை எப்படி, அது செய்யற முறை என்ன, எப்படி செய்யணும்?
இப்ப வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தம் எடுத்துக்கலாம், இல்லையா சாயங்கால நேரமும் எடுத்துக்கலாம்.
நான் 5:30லேருந்து 6:30க்குள்ள எடுத்துக்கலாம். ஸோ பூஜை ரூமை சுத்தம் பண்ணிட்டு ஒரு வாழை இலை விரிச்சு அந்த வாழை இலையில வந்து ஒரு வெத்தலைப்பாக்கு வாழைப்பழம் வச்சுட்டு குத்து விளக்கு எடுத்து வச்சு மஞ்சள் குங்குமம் பொட்டு இதெல்லாம் வச்சுட்டு குத்து விளக்கு வச்சு நெய் தீபம் போட்டுட்டு உட்காந்து அச்சதை, மஞ்சள் கலந்த அச்சதை, வெண்மை நிறம் மலர்கள் வாசனையானது, சிவப்பு இருக்கக்கூடாது, அரளியும் இருக்கக்கூடாது, சாமந்தி வச்சுக்கலாம். இது அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா காயின்ஸ், இந்த மூணுத்தையும் வச்சுக்கணும். ஸோ திருவிளக்குக்குன்னு பூஜைகள் இருக்கு, புக்குகள் இருக்கு, விளக்கு புக்கு இல்லையா உங்களுக்கு தெரிஞ்ச 108 மகாலட்சுமி மந்திரம் தெரியுமா, அது வைக்கலாம்.
ம். போற்றி. ம்.
ஃபர்ஸ்ட் மெயினா வந்து எந்த தெய்வத்துக்காக பண்ண போறீங்க, உங்க குலதெய்வத்தையே வழங்க போறீங்க அப்படின்னாக்கா குலதெய்வம்னா சக்கரை பொங்கல் வைக்கணும் நெய்வேத்தியம்.
ம். ம். ம்.
மகாலட்சுமி வழிபாடு பண்ண போறீங்க அப்படின்னாக்கா பாதாம்ல செய்யப்பட்ட பாதாம் பாலோ இல்லைன்னா பாதாம் அல்வாவோ வைக்கணும். இல்லை நான் வந்து படிப்புக்காக வழங்க போறேன், வீட்டுல என் குழந்தை நல்லா படிக்கணும் அப்படின்னு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஏலக்காய் பால் இல்லைன்னா பானகம் வைக்கலாம்.
ம்.
ஸோ எந்த தெய்வத்தை நீங்க கூப்பிடுறீங்களோ அந்த தெய்வத்துக்கு ஏற்றபடியான நெய்வேத்தியம் வைக்கணும்.
ம். ம்.
அடுத்து இந்த அச்சதையும் இந்த புஷ்பமும் இந்த காயினும் எடுத்து வச்சுக்கணும்.
ம்.
அவ்வளோதான். இல்லையா ஒரு சிலர் வந்து வெறும் குங்கும அர்ச்சனை பண்ணுவாங்க, அந்த குங்குமத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். அந்த குங்குமத்தை எப்படி வைக்கணும்னா வெறும் பிளேட்ல வைக்கக்கூடாது, ஃபுல்லா வெத்தலையை பரப்பி அதுக்கு மேலதான் குங்குமத்தை வைக்கணும். ஸோ இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா உட்கார்ந்து அந்த ஒரு ஒரு விளக்கு ஒரு ஒரு லட்சுமியுடைய பெயர்களை சொல்லலாம். இல்லை நீங்க எந்த தெய்வத்தை கூப்பிடுறீங்களோ அதோட 108 போற்றி சொல்லலாம், 1008 போற்றி சொல்லலாம். ஒவ்வொரு வளர்புற வெள்ளிக்கிழமை தொடங்கி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வழிபாடு செய்யலாம்.
ம்.
ஸோ இப்போ குங்கும அர்ச்சனை பண்ண போறீங்க அப்படின்னாக்கா உடனே என்ன செய்வாங்க, இதை எடுத்து வச்சு இன்னொரு அதுவே குங்குமம் ஒரு மூட்டை சேர்ந்துரும்.
ம்.
இந்த குங்குமத்தை அர்ச்சனை பண்றீங்களா அதை நல்லா க்ளீன் பண்ணிட்டு எடுத்து டப்பால, கண்ணாடி டப்பால, ஸ்டீல்ல மட்டும் வைக்கக்கூடாது, கண்ணாடி டப்பால இல்லை பிளாஸ்டிக் டப்பால வச்சுட்டு திரும்ப அடுத்த வாரம் இதே குங்குமத்தை எடுத்தே பண்ணுங்க.
ம்.
அதுக்கு உரு கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். ஒரு நல்ல காரியத்துக்கு போகும்போது இதுக்கெல்லாம் இது வச்சு விடும்போது இன்னும் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஓகே.
ஸோ இப்போ புஷ்பம்ன்ற போது இதெல்லாம் முடிச்சுட்டு புஷ்பமும் அச்சதையும் எடுத்துட்டு அச்சதையை தனியாக பிரிச்சுட்டு அச்சதையை எடுத்து போய் பசுக்கு கொடுத்துடலாம்.
ம்.
காயின்ஸை வந்து டப்பால போட்டு வச்சுக்கிட்டு அடுத்த வாரமும் அதை எடுத்து பண்ணலாம். ஸோ இந்த ஏதாவது ஒரு திடமான ஒரு பொருளை வந்து நான் வெறும் புஷ்பம் தான் பண்ண போறேன்னா பண்ணலாம் தாராளமா.
ஓகே.
ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு பலன் கொடுக்கும் இந்த விளக்கு. இந்த மாசம் வந்து இப்ப வந்து பாத்தீங்கன்னா சித்திரை மாசத்துல நீங்க வந்து விளக்கு பூஜை பண்றீங்கன்னா செல்வம் உண்டாகும். அதே போல வைகாசி மாசம்ன்ற போது பாத்தீங்கன்னா திருமண பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம்.
ஆனி மாசம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா ஆயுள் பலம், வீட்டுல ஒரு நோய் முடியாதவங்க இருக்காங்க அப்படின்னாக்கா ஆனி மாசம் விளக்கு பூஜை பண்ணுங்க, வீட்டுல உள்ளவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி ஆயுள் பலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்னு சொல்லுவாங்க. கடக மாசம், அதாவது ஆடி மாசம் அப்படின்னு கும்பிடும் போது பாத்தீங்கன்னாக்கா வீட்டுல வந்து செல்வ செழிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும், நெகட்டிவ் எனர்ஜியை ரிமூவ் பண்ணி கொடுக்கும். அதே போல வந்து ஆவணி மாசம்ன்ற போது புத்திர பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். புரட்டாசி மாசம்ன்ற போது பாத்தீங்கன்னா வீட்டுல வந்து நம்ம ஒரு வளர்ப்பு பிராணி வச்சிருக்கோம், இல்லைன்னா நான் மாடு பண்ண வச்சிருக்கேன், ஆடு பண்ண, அதுதான் என்னோட தொழிலா இருக்குன்னா புரட்டாசி மாசம் வந்து அந்த கால்நடைகளால லாபமும் நல்ல வளர்ச்சியும் ஏற்படும். இந்த 12 மாசத்துல ஐப்பசி மாசம் மட்டும் பண்ணக்கூடாது அப்படின்னு சாஸ்திரத்துல ஒரு லைன் இருக்கு.
ம். ம்.
ஸோ ஐப்பசி மாசம் வந்து கோவில்கள்ல போய் பண்ணலாம், வீட்டுல பண்ணக்கூடாது.
ஆமா, ஐப்பசி மாசம் நிறைய ஐயப்பன் கோயில்கள்ல வந்துட்டு திருவிளக்கு பூஜை வைப்பாங்க.
ஆமா, அங்க பண்ணலாம், வீட்டுல பண்ணக்கூடாது.
ம். ம்.
அடுத்தது வந்து பாத்தீங்கன்னாக்கா கார்த்திகை மாசம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல பேர், உங்களோட திறமை வெளி கொடுக்கும், உங்க திறமையை வளர்க்கறதுக்கான மாதமா அதை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மார்கழி மாசம் ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தை மாசம் வந்து பாத்தீங்கன்னா என்ன எடுத்த காரியத்துல இருக்க தடை இருக்கா, தை மாசம் வீட்டுல வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணுங்க, தடையை நீக்கி கொடுத்துரும். அடுத்து வந்து மாசி மாசம் வந்து பாத்தீங்கன்னா துன்பங்கள் நீங்கும். அதே போல இந்த செய்வன பில்லி சுனி இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கா, அதை நீக்கி கொடுக்கறது மாசி மாசம்.
ம்.
பங்குனி மாசம் வந்து பாத்தீங்கன்னாக்கா தர்ம சிந்தனை. இப்ப குழந்தைங்க இருக்காங்க, சொல் பேச்சு கேட்கணும் அப்படின்றது போது நல்ல ஒரு திங்கிங் வரணும். அப்படி வீட்டுல மாமியாரே மாமனாரே ஒரு கெடுதலான ஒரு புத்தியில இருக்காங்க, மருமக ஒரு கெடுதலான புத்தி, அந்த எண்ணத்தை மாற்றி சுமூகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதுல வைக்கக்கூடிய நெய்வேத்தியம் தான் நீங்க கொடுக்கக்கூடிய பவர். அப்ப பூஜை முடிச்சதுக்கு அப்புறமா அந்த நெய்வேத்தியத்தை எல்லாருக்கும் கொடுக்கும்போது நீங்க என்ன சங்கல்பம் பண்ணீங்களோ அது அங்க நடக்கும்.
ஓகே.
அதுதான் திருவிளக்கு பூஜை. திருவிளக்கு பூஜை வந்து பேசணும்னா மிகப்பெரிய பிரம்மாண்டமாவும் பண்ணலாம். வெள்ளி குத்து விளக்கு வச்சு பண்ணலாம், தங்க விளக்கு எடுத்து வச்சு பண்ணலாம். தங்க முடியாதவங்க ஒரு குண்டுமணி தங்கத்தை வாங்கி எடுத்து போடலாம். மோதிரம் இருக்கா அதுல போட்டுடலாம், அந்த நெய்யில போட்டுட்டு தீபத்தை ஏத்தலாம். ஸோ வெள்ளியில பண்ணும்போது பாத்தீங்கன்னாக்கா செல்வம் ஐஸ்வர்யம் இதெல்லாம் சேர்ந்து வரும்.
ம். ம்.
அதே போல நெல், அரிசி நெல் வச்சு பூஜை பண்ணும்போது வீட்டுல தானியம், உணவு, மனநல பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்க, அந்த மைண்ட் சம்பந்தப்பட்ட டிஸ்டர்பன்ஸ் எல்லாத்தையும் நீக்கி கொடுக்கும்.
ஓகே.
என்னென்ன பொருட்கள் எடுத்து வைக்கிறோன்றது அதுல வந்து ரொம்ப முக்கியமானது.
ம். ரொம்ப நன்றி.
நன்றி.